ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது உங்களுடைய HIKVISION டிவிஆர் இருந்தாலும் சரி, என்விஆர் இருந்தாலும் சரி, நீங்க அதுல இப்போ கனெக்ட் பண்ற கேமராவை மொபைல் ஃபோன் வழியா பார்க்கும்போது நீங்க தெரியாம டெலீட் பண்ணிட்டாலோ இல்லாட்டி லாக் அவுட் பண்ணிட்டாலோ ஸ்க்ரீன்ல பார்க்குற இது மாதிரி இஷ்யூ வருது அப்படின்னா இதை எப்படி சரி பண்றது அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதாவது இதை அன்பைண்ட் பண்றது சொல்லுவாங்க. இதை எப்படி அன்பைண்ட் பண்றது அப்படிங்கிறத பார்க்க போறோம். ரெண்டு மெத்தட் இருக்குது. ரெண்டு மெத்தடுமே ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். அது எப்படி பண்றது அப்படி ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உங்க மொபைல் ஃபோன் வழியாவே ஈஸியா அன்பைண்ட் பண்ணலாம். அது எப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு நமக்கு தேவையானது என்னன்னு பார்த்தோம்னா உங்களுடைய டிவிஆர் இருந்தாலும் சரி, என்விஆர் இருந்தாலும் அதோட பாஸ்வேர்டு தேவை. ரெண்டாவது பார்த்தோம்னா உங்க டிவிஆருக்கும் கீழேயும் சரி, இல்லை என்விஆருக்கும் கீழேயும் சரி, இது மாதிரி லேபிள் இருக்கும். இந்த லேபிள்ல ஒரு சீரியல் நம்பர் இருக்கும். அதாவது இந்த டிவிஆர் டிவிஆருடைய சீரியல் நம்பர் இருக்கும். அந்த டிவிஆரோட சீரியல் நம்பர் போட்டு நம்ம அன்பைண்ட் பண்ணலாம். எப்படின்னு பார்த்தோம்னா இப்போதைக்கு மொபைல் மொபைல் ஃபோன் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம செய்ய வேண்டியது பார்த்தோம்னா ஹைகைண்ட் அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணிட்டு நீங்கள் லாகின் பண்ணுங்க. லாகின் பண்ண பிறகு இதில் மேலே டாப்ல பார்த்தோம்னா ஒரு ப்ளஸ் ஐக்கான் இருக்கும். ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண பிறகு இதில் ஆட் மேனுவல்னு இருக்கும். ஆட் டிவைஸ் மேனுவல் இருக்கு. அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு இங்க சீரியல் நம்பர் கேட்கும். இந்த சீரியல் நம்பர்ல பார்த்தோம்னா ஜஸ்ட் இந்த டிவிஆர் அப்படின்னு வச்சுக்கலாம். இதுல இருக்கிற என்ன சீரியல் நம்பரோ அந்த சீரியல் நம்பர் என்டர் பண்ணலாம். ஜஸ்ட் இப்போதைக்கு இங்க சீரியல் நம்பரை என்டர் பண்ணிட்டு கீழே பார்த்தோம்னா இங்க ஆட் இருக்கும். இந்த ஆட் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணும்போது சர்ச் ஆகும். சர்ச் ஆகி இந்த டிவைஸ் வேற ஏதோ லிங்க் ஆயிருக்க மாதிரி காமிக்கும். அதுக்கான ஃபோன் நம்பர் இல்லாட்டினா அவருடைய மெயில் ஐடி இல்லாட்டி ஏதாவது யூசர் அப்படி காமிக்கும். அப்படி காமிச்சதுன்னா இதுக்கு நீங்க செய்ய வேண்டிய பார்த்தோம்னா இந்த டிவிஆர் பக்கத்துலயே இதோட ரவுட்டர் இருக்கு, அந்த ரவுட்டர்ல கனெக்ட் பண்ணிருக்கணும். உங்க மொபைல் ஃபோன் கனெக்ட் பண்ணியிருந்தா மட்டும்தான் இதை செய்ய முடியும். இப்போதைக்கு ரவுட்டர்ல வைஃபைல கனெக்ட் பண்ணிருக்கிறேன். ஸோ இந்த டிவிஆரும் அந்த ரவுட்டர்ல கனெக்டா இருக்குது. ஸோ ஈஸியாக அன்பைண்ட் பண்ணலாம். எப்படின்னு பார்த்தோம்னா இங்க அன்பைண்ட் டிவைஸ் இருக்கு, அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு இந்த டிவிஆரோட பாஸ்வேர்டை இங்க போடுற மாதிரி இருக்கும். இப்போதைக்கு இந்த டிவிஆர் பாஸ்வேர்டை நான் போடுறேன். பாஸ்வேர்டை போட்டுட்டு கீழே கேப்சா என்ட்ரி பண்ற மாதிரி இருக்கும். கேப்சா என்ட்ரி பண்ணிட்டு கீழே ஃபினிஷ் கொடுங்க. ஃபினிஷ் கொடுத்ததும் ஆட்டோமேட்டிக்காக அன்பைண்ட் ஆகிடும். ஜஸ்ட் இப்போதைக்கு இதை நான் நாட்டும் கொடுத்துட்றேன். இப்போ அன்பைண்ட் ஆயிடுச்சு. திரும்ப என்ன செய்யலாம்னு பார்த்தோம்னா இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஈஸியாக ஆட் பண்ணலாம். இப்போ செய்ய வேண்டியது திரும்பவும் ப்ளஸ் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. ஆட் டிவைஸ் மேனுவலி கொடுங்க. கொடுத்துட்டு இந்த சீரியல் நம்பர் திரும்ப என்ட்ரு பண்ணுங்க. என்ட்ரு பண்ணிட்டு திரும்பவும் இங்கே ஆட் கொடுங்க. ஆட் கொடுக்கும்போது லோட் ஆகும். இப்படி கொடுக்கும்போது இந்த டிவைஸோட வெரிஃபிகேஷன் கோடு மட்டும் கொடுக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம ஸ்கேன் பண்ணல. ஏன்னா நம்ம டிவிஎல் போய் ஸ்கேன் பண்ணோம்னா அந்த வெரிஃபிகேஷன் கோடு கொடுக்க தேவையில்லை. பட் சீரியல் நம்பர் மட்டும் போடுறதுனால வெரிஃபிகேஷன் கொடுக்க வேண்டியிருக்கும். இதோட வெரிஃபிகேஷன் கோடு பார்த்தோம்னா ஆல்ரெடி தெரிஞ்சு வச்சிருந்தா ரொம்ப நல்லது. அப்படி இல்லை நீங்கள் உள்ள போய் பார்க்குற மாதிரி இருக்கும். அது எப்படின்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஒரு வெரிஃபிகேஷன் கோடு எனக்கு தெரியும். அதனால இப்போதைக்கு இங்கே வெரிஃபிகேஷன் கோடு மட்டும் போடுறேன். ஜஸ்ட் கொடுத்துட்டு இங்கே நெக்ஸ்ட் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் கொடுத்த பிறகு திரும்ப சர்ச் ஆகும். சர்ச் ஆகி இங்கே டிவைஸ் நேம் கேட்கும். ஜஸ்ட் இப்போதைக்கு டெஸ்ட்டுன்னு கொடுத்துட்டு கீழே நெக்ஸ்ட் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் கொடுத்த பிறகு கீழே கேமரா காட்டும். இது ஜஸ்ட்டு ஃபினிஷ் கொடுத்துருங்க. ஃபினிஷ் கொடுத்த பிறகு இதுக்கெல்லாம் வந்துட்டு ஸ்கிப் எடுத்து ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போதைக்கு நான் கொடுத்துட்டேன். இப்போதைக்கு கேமரா எல்லாம் வந்துருச்சு. ஜஸ்ட் பார்த்தோன்னா இப்போ நான் ப்ளே பண்ணாலே இந்த கேமரா வந்துடும். இப்போதைக்கு எந்த விதமான கேமரா நான் கொடுக்கல, கொடுக்காததுனால நோ, அதாவது HIKVISION மட்டும்தான் வந்திருக்குது. ஸோ அவ்வளோதான். இது மாதிரி ஃபர்ஸ்ட் மெத்தடில் நம்ம மொபைல் ஃபோனை வச்சு இதை அன்பைண்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இது. ரெண்டாவது ஆப்ஷன் பார்த்தோம்னா நம்ம டிவிஆர்லேயே போயிட்டு அன்பைண்ட் பண்ணலாம். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். உங்கள் டிவிஆர் தான் சரி என்விஆர் தான் பரவாயில்ல. இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஜஸ்ட் மானிட்டரில் கனெக்ட் பண்ணிவிடுங்க. மானிட்டரில் கனெக்ட் பண்ணிட்டு ஜஸ்ட் பார்த்தோம்னா இங்கே ரைட் கிளிக் பண்ணுங்க. இங்கே மெனுக்குள்ளே போயிடுங்க. மெனுக்குள்ளே போன பிறகு பேட்டர்ன் கேட்கலாம், பாஸ்வேர்டு கேட்கலாம், எது கேட்டாலும் கொடுங்க. ஏன்னா கொடுத்தா தான் பண்ண முடியும். ஜஸ்ட் இப்போதைக்கு என்னுடைய டிவிஆரோட பாஸ்வேர்டை போடுறேன். பாஸ்வேர்டை போட்டு லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜஸ்ட்டு கொடுத்துட்டு கீழே லாகின் கொடுக்குறேன். லாகின் கொடுத்ததும் டிவிஆர் லாகின் ஆயிடுச்சு. அடுத்தது கான்ஃபிகரேஷன் போங்க. மேலே இருக்கிற கான்ஃபிகரேஷன் அந்த செட்டிங்ஸ் போங்க. போன பிறகு இங்கே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தோம்னா நெட்ஒர்க்னு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனுக்குள்ளே போங்க. இங்கே பார்த்தோம்னா பிளாட்ஃபார்ம் ஆக்சஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனுக்குள்ளே போங்க. இதில் பார்த்தோம்னா இங்கே தான் வந்துட்டு மொபைலில் பார்க்குற ஆப்ஷன் செட்டிங்ஸ் ஃபுல்லாக இதில் தான் இருக்கும். இதில் பார்த்தோம்னா இங்கே வந்துட்டு ஸ்டேட்டஸ் இருக்கு இல்லையா, அந்த பைண்ட் ஸ்டேட்டஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதில் எஸ்ன்னு இருக்குது. ஏற்கனவே ஒரு டிவைஸோட கனெக்ட் ஆயிருக்குது, ஒரு அக்கௌண்டோட லிங்க் ஆயிருக்கிறதுனால இங்கே அன்பைண்ட் கேட்குது. இதில் ஈஸியாக பார்த்தோம்னா வேற அக்கௌண்ட் யாரோ அக்கௌண்ட் யாராவது தெரியாமல் லிங்க் ஆயிருக்கலாம். அப்படி ஆயிருக்கும் போது ஜஸ்ட்டு இங்கே அன்பைண்ட் கொடுத்துட்டீங்கன்னா இங்கே பாஸ்வேர்டு கேட்கும். அதாவது டிவியோட பாஸ்வேர்டு. இந்த பாஸ்வேர்டு கொடுத்தீங்கன்னா ஈஸியாக அன்பைண்ட் ஆகிடும். இப்போ பார்த்தோம்னா ஜஸ்ட்டு திரும்ப வழக்கம் போல் டிவியோட பாஸ்வேர்டு கொடுக்குறேன். கொடுத்துட்டு என்ட்ரு கொடுங்க. என்ட்ரு கொடுத்துட்டு ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்த பிறகு இங்கே அன்பைண்டட்னு சொல்லிட்டு வந்துடும். ஜஸ்ட் அவ்வளோதான். இதுக்கப்புறம் இந்த டிவிஆர் எந்த அக்கௌண்ட் லிங்க் ஆகலை. ஸோ இதுக்கப்புறம் நம்ம விருப்பம் போல் நம்ம அக்கௌண்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இப்போதைக்கு நம்ம செய்ய வேண்டியது ஹை கனெக்ட் அப்ளிகேஷனில் உங்கள் அக்கௌண்ட்டை லாகின் பண்ணுங்க. லாகின் பண்ணிட்டு இங்கே ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இங்கே ஸ்கேன் கியூஆர் கோட் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண பிறகு அந்த மாதிரி கியூஆர் கோட் கேட்கும். ஜஸ்ட் இந்த கியூஆர் கோட் ஸ்கேன் பண்ணுங்க. ஸ்கேன் பண்ண பிறகு சர்ச் ஆகும். இதில் டிவைஸ் நேம் கொடுங்க. டிவைஸ் நேம் கொடுத்துட்டு ஜஸ்ட் கீழே நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்த பிறகு கேமரா கேட்கும். ஜஸ்ட் ஃபினிஷ் கொடுங்க. ஃபினிஷ் கொடுத்த பிறகு இந்த அத்தன்டிகேஷன்லாம் ஜஸ்ட் ஸ்கிப் பண்ணால் மட்டும் போதும். இப்போதைக்கு கேமரா வந்துடும். இதுக்கப்புறம் நீங்கள் வழக்கம் போல் கேமராவை பார்க்கலாம். ஸோ இதுதான் ஈஸியாக ரெண்டு ரெண்டு விதமான மெத்தடில் அன்வைன் பண்ணலாம், நீங்களே பண்ணுற மெத்தட். இந்த வீடியோவில் உங்களுடைய டிவிஆர் இருந்தாலும் சரி என்விஆர் இருந்தாலும் சரி எப்படியா ஈஸியாக அன்பைன் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். ஏதாவது இந்த வீடியோ சந்தேகம் இருந்தால் அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். இன்றைக்கி இந்த வீடியோ இவ்வளோ தான். நாளைக்கு இன்னொரு புது வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.